குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். இன்னைக்கு ஒரு ஆன்மீகமான ரொம்ப ஆழமான, அதே சமயத்தில் மகான்கள் நமக்கு போதித்த நமக்கு தந்த அருங்கனியை பிழிந்து சாரமாக சுருக்கமாக சொல்வதில் நான் சந்தோஷம் அடைகிறேன். ஏன்னா எவ்வளோ விஷயங்களை பேசுகிறோம், எவ்வளோ விஷயங்களை எவ்வளோ காலங்களை வீணடிக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு தெய்வீகமான விஷயத்தை கேட்கறதும் புண்ணியம், அதை மற்றவங்களோடு பகிர்ந்துக்கிறது ரொம்ப புண்ணியம். அப்படின்ற விஷயத்தில் கர்நாடகா மாநிலத்தில் புரந்தரதாசர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இவர் எப்போ இருந்தாருன்னா ஏறக்குறைய 700 வருடங்களுக்கு முன்ன பிறந்தவர். நமக்கு ராகவேந்திரர் தெரியும், தியாகராஜர் தெரியும், கீர்த்தனைலாம் பண்ணார் இல்லையா, இவங்கெல்லாம் நமக்கு தெரியும். புரந்தரதாசர் ஒருத்தர் இருக்கு, சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அப்படிப்பட்ட மகான் 700 வருடங்களுக்கு பிறந்தவர். எப்படின்னா பெரிய வைரவியர், கர்நாடக மாநிலத்திலேயே அந்த நாட்டிலேயே வந்து மிகப்பெரிய கோட்டீஸ்வரர். அப்படிப்பட்டவருக்கு ஒரே மகனாய் பிறந்தவர். செல்வ செல்வாக்கிலேயே பிறந்து செல்வ செல்வாக்கிலேயே வளர்ந்தவர். அந்த கர்வம் நிறைந்தவர், ஈகை தர்மம் பெருசா பக்தி அப்படிலாம் இல்லாதவர். அப்படிப்பட்டவரை குருவின் அருளால், இறையின் பேரருளால் ஸ்ரீ கிருஷ்ண பகவானையே நேரில் கண்ட பாக்கியம் பெற்றவர். அப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது தன்னுடைய மொத்த சொத்துக்கள், வீடு, நிலம், புலன்கள், வைரம், வைடூரியங்கள் அத்தனையும் கூப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கல, யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு தன் மனைவி மக்களோட கிருஷ்ணனை தேடி பயணம் பண்ணவர். அப்படிப்பட்ட ஒரு பெரிய சரித்திரம். இப்போ நம்ம சரித்திரம் சொல்றோமானா இல்லை, அவர் சொன்ன ஒரே ஒரு துளியை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு சித்தர் பாடம் எல்லாருக்கும் தெரியும். காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா, மாயனார் எனும் குயவன் செய்த வெறும் மண்ணு பாண்டம் தானடா. இந்த உடம்பு இறைவன் என்ற குயவன் செய்த பாண்டம். அதை மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டின்னு வரும் அந்த பாட்டு. இந்த பானை நிலையற்றது. அறிவிழிகள் மெய்ஞானம் இல்லாதவர்கள் அதை வீணாக்கி விடுகிறார்கள். ஞானமுடையவர்கள் தியானித்து தவம் செய்து ஜபித்து பாடி அந்த பரம்பொருளான வைகுந்த பெருமானை அடைகிறாங்கன்றது நம்முடைய சனாதன தர்மத்தின் ஒரு முக்கியமான கருத்து. அப்படி இந்த பானைன்னு சொல்றார் இல்லையா நம்ம சித்தர்கள், காயமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடா மாயனார் என குயவன் செய்த வெறும் மண்ணும் தாண்டம் தாண்டடா. இத அழகா இந்த உடம்ப ஒரு குடமா எடுத்துக்கிறாரு. அது ஒழுகுற குடமா எடுத்துக்கிறார் புரந்தரதாசர். எவ்வளவு ஃபீல் பண்றாருன்னா ரொம்ப வருத்தமா சொல்றாரு அவர். இந்த ஒழுகுற குடத்துல எப்படி நான் ஞானத்தை தேக்குவேன், இந்த ஒழுகுற குடத்துல எப்படி இறைவனை தேக்கி பிடிப்பேன், இறைவன் நாமாக்களை பெயர்களை எப்படி இதுல பிடிச்சு வைக்க முடியும், 9 துவாரங்கள் நிறைந்ததுச்சு, இது உடைந்த பானையாச்சு, அதே சமயத்துல ஓட்டை உள்ள பானை, 9 வாசல் சொல்லுவாங்க, 9 ஓட்டைகளோடு தான் இந்த உடம்பு. அது அழகா சிறு வரியில அழகா சொல்லுவாரு. இதை கீர்த்தனை. இந்த கீர்த்தனை ஏன் இவர் பண்றாரு, இவருக்கு என்ன யோகியதுன்னா, இன்னைக்கு இருக்கிற சங்கீதம் சரி கம பத நிசா என்ற 7 அட்சரங்களை சுரங்களாக அமைத்து உலகமே வியக்கும் கர்நாடக சங்கீதத்தை வடிவமைத்து கொடுத்தவர் இந்த புரந்தரதாசர். அவர் பாடின ஒரு விஷயத்தை தான் இப்ப நாம் பார்க்கிறோம். இந்த உடம்பை ஓட்டை குடமாக நினைச்சு பாடுறாரு. அதை நான் தமிழ் பண்ணியிருக்கேன். கன்னடாவில் இருக்கும் அது. கர்நாடக மாநிலத்தில் பிறந்ததால அவர் கன்னடாவில் எழுதியிருக்காரு. அதை நான் தமிழ் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு அதை படிச்சு காட்டுறேன். புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை ரொம்ப குறுகிய காலம். இருக்கும் காலத்தில் இறைவனை நினைப்போம். அந்த இறைவனை அடைய வழிகளை தேடுவோம். அந்த வழியில ஒரு சிறு வழிதான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். ஒழுகாத குடத்திற்கு நான் எங்கு போவேன், ஒழுகிடும் குடமே. உலகத்துல ஓட்டை இல்லாத உடம்பே இல்லையே, குறைகள் இல்லாத மனமே இல்லையே, கவலை இல்லாத மனமே இல்லையே, கெடுதல் இல்லாத மனமே எண்ணங்களே இல்லையே. அப்படி இருக்கும்போது இந்த குறையான ஓட்டை இல்லாத குடத்தை நான் எங்கிட்டு போய் தேட போறேன் அப்படின்றதுதான் இந்த பாட்டு சொல்றது. ஒழுகாத கூடத்திற்கு நான் எங்கு போவேனோ ஒழுகிடும் கூடமே. ஒழுகாத கூடத்திற்கு நான் எங்கு போவேனோ ஒழுகிடும் கூடமே. ராம நாம என்னும் ரசமான நீருக்கு, ராம நாமம் என்னும் ரசமான நீருக்கு ஒழுகாத குடத்துக்கு நம்ம எங்க போறது? ஒழுகிடும் கூடமா. ராம நாமம் என்னும் ரசமான நீருக்கு ஒழுகிடும் கூடமா. ஒழுகாத கூடத்திற்கு நான் எங்கு போவேனோ ஒழுகிடும் கூடமே.
கோவிந்தா என்னும் குணமான நீருக்கு, கோவிந்தா என்னும் குணமான நீருக்கு ஒழுகிடும் கூடமோ. ஒழுகாத கூடத்திற்கு நான் எங்கு போவேனோ ஒழுகிடும் கூடமே. பிந்து மாதவனின் படித்துறை போகணும், பிந்து மாதவனின் படித்துறை போகணும் ஒழுகிடும் கூடமே. ஒழுகாத கூடத்திற்கு நான் எங்கு போவேனோ ஒழுகிடும் கூடமே. புரந்தர விட்டலனை அபிஷேகம் செய்யணும், புரந்தர விட்டலனை அபிஷேகம் செய்யணும் ஒழுகிடும் கூடமே. ஒழுகாத கூடத்திற்கு நான் எங்கு போவேனோ ஒழுகிடும் கூடமே. ராமநாம என்ற ரசம், அந்த சுவையான ரசத்தை நீரை பிடிக்க எனக்கு ஒழுகாத குடம் வேணும். கோவிந்தாம் என்ற குணமான குடத்தை, அந்த ரசத்தை பிடிக்க, நீரை பிடிக்க ஒழுகாத குடம் வேணும். காசியில் படித்துறை 18, 16, 64 படித்துறைகள்ல பிந்து மாதவருக்குன்ற ஒரு அங்க ஒரு மாதவர் கோயில் இருக்கு. அந்த கிருஷ்ணனுக்காக அங்க ஒரு படித்துறை இருக்கு. அங்க போறதுக்கு எனக்கு ஒழுவாத குடம் வேணுமே. அந்த ஒழுவாத குடத்துல நீர், அந்த காவே கங்கை நீரை எடுத்து புரந்தரதாசர் கிருஷ்ண விட்டலருக்கு நாம் அபிஷேகம் செய்யணுமே. அப்படிப்பட்ட புனிதமான யாத்திரைக்கு எனக்கு ஒழுகாத குடம் வேணும். கள்ளம் கபடில்லாத மனம் வேணும். தீய எண்ணங்கள் இல்லாத மனம் வேணும். இந்த பிறவி நல்ல புனிதமாகணும்னு இந்த பாட்டை எழுதியிருக்கார். இந்த கீர்த்தனையை அடியேன் தமிழ் பண்ணியிருக்கேன். ஒரு சில பேருக்கு, ஒருத்தருக்கு புரிந்தா போதும், இதை உணர்ந்தால் போதும், என்னுடைய பிறவி பயன் நான் அடைவேன் என்று நான் நினைக்கிறேன். ஆகையால அந்த புரந்தர விட்டலனுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் ராமர் இப்படி 10 அவதாரம் எடுத்த பெருமாள் வைகுந்தத்தில் இருக்கின்ற அந்த வைகுந்த வாசன் நமக்கெல்லாம் அருள் புரிய பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.